ஹை ஃப்ரெண்ட்ஸ், thalapathy திமுகவையும் முதல்வர் அவர்களையும் கடுமையாக விமர்சனம் பண்ணி ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. அதாவது சிவகங்கை மாவட்டத்தில் நடந்த ஒரு துயரமான விஷயம் இப்போ பயங்கர கான்ட்ரவர்சியாக போயிட்டு இருக்கு. என்னன்னா, விசாரணைக்காக கூப்பிட்டு போன அஜித்குமார் அப்படின்ற ஒரு நபர் பார்த்தீங்கன்னா லாக்அப்லேயே இறந்திருக்காரு. ஸோ இது சம்பந்தமா thalapathy என்ன அறிக்கை விட்டிருக்காருன்னா, கடந்த வெள்ளிக்கிழமை சிவகங்கையில மடப்புரம் பத்திரகாளி அம்மன் கோவிலுக்கு வந்த நிக்கிதா அவர்கள் கார்ல வச்சிருந்த தன்னோட நகையை காணோம் அப்படின்ற மாதிரி போலீஸ் ஸ்டேஷன்ல புகார் கொடுத்திருக்காங்க. ஸோ காவல்துறை சார்பா நிக்கிதா அவர்களுக்கு உதவி பண்ண அந்த கோவிலோட பாதுகாவலரை கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க போலீஸ். ஸோ அப்ப விசாரிச்சு அனுப்பிட்டு தென் திரும்பவும் விசாரணைக்காக இன்னொரு தடவை கூப்பிட்டுருக்காங்க. ஸோ இந்த நிலையில அஜித்குமார் அவர்கள் வீடு திரும்பல, காவல் நிலையத்துக்குள்ள மயங்கி விழுந்து இறந்துட்டதா போலீஸ் தரப்புல இருந்து சொல்லப்படுது. ஸோ கபட நாடக திமுக ஆட்சியில் இந்த மாதிரி நடக்கிறது ஒன்றும் ஃபர்ஸ்ட் டைம் இல்லை, ஆல்ரெடி நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா அண்ணா நகர் சிறுமி பாலியல் வழக்கா இருக்கட்டும், கனகமாசத்திரம் கர்ப்பிணி பெண்ணை எட்டி உதைச்ச சம்பவமா இருக்கட்டும், இந்த மாதிரி சமீபத்திலே நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. ஸோ இந்த காவல்துறையோட போக்கை பார்க்கும்போது இப்ப தமிழ்நாட்டில் நடக்கிறது நாம தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளோட ஆட்சியா இல்ல காவல்துறையோட ஆட்சியான்னு சந்தேகம் வருது. எதிர்கட்சியா திமுக இருந்தப்போ சாத்தான்குள சம்பவத்திற்கு வாய்க்கிழிய வீர வசனம் பேசிய முதலமைச்சர் அவர்கள் இப்போ அவரோட ஆட்சி காலத்திலே இந்த மாதிரி நடந்திருக்கு, இதுக்கு ஏன் ஒரு வாயை திறக்கல? ஸோ விசாரணை பண்ணும்போது அதுக்கு என்ன ரூல்ஸ் இருக்கோ அந்த வகையில் தான் பண்ணணும், அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செஞ்சு பண்ணக்கூடாது. ஸோ தவறு இழைத்த காவலர்களை ஜஸ்ட் பணியிட நீக்கம் மட்டும் பண்ணாம அவங்க மேல வழக்கு பதிவு பண்ணி அவங்கள கைது பண்ணணும். அண்ட் இனி வரும் காலங்களில் இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்காம இருக்க முதலமைச்சர் அவர்கள் உறுதி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நேரடியாகவே முதல்வர் ஸ்டாலின் அவர்களை thalapathy விமர்சனம் பண்ணியிருக்காரு. அண்ட் விசாரணை, ஜெய் பீம், விடுதலைன்னு எத்தனை படங்கள் வந்தாலும் திருந்தவே மாட்டாங்க போல இவங்க. சாகுற அளவுக்கு விசாரணை பண்றானா அவன்லாம் மனுஷனே இல்லை, சைக்கோ. ஸோ அவனெல்லாம் கைது பண்ணி தூக்கி உள்ள போட்டு கடுமையான தண்டனை கொடுக்கணும். Because இந்த தண்டனையை பார்த்தாவது அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிற மற்ற மிருகங்கள் திருந்தும். இந்த மாதிரி சம்பவங்களால தான் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க கூட போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக நிறைய பேர் பயப்படுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி thalapathy பற்றின ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.